ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கப் அளவு கோதுமை மாவு இருந்துச்சு அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான இந்த ஈவினிங் ஸ்நாக் நீங்கள் எல்லாருமே வீட்டில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, நல்லா புளிக்காத மாவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துட்டு அதே கப்பில் கால் கப் கொஞ்சம் குறைவாக வந்து புளிக்காத தயிர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இட்லி தோசை மாவில் வந்து உப்பு போட்டு நீங்கள் கலந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா இந்த மூணையும் கலந்து விட்டுறலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்ந்து இந்த பதத்துக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக கலந்து வைக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நீங்கள் வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணுற ஐடியா இருந்தால் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாங்க. காரத்திற்கேற்ப மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் குட்டி பசங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால 2 சின்ன சைஸ் பச்சை மிளகாய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டேன். அதே மாதிரி கருவேப்பிலை மல்லி இது ரெண்டுமே வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இன்னொரு டைம் நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து எடுத்துட்டு உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். இதில் மெயின் என்ன அப்படின்னா மாவு வந்து இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதே சமயம் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால இந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சிங்க அப்படின்னா வெளியில் வந்து கலர் மாறிடும், பட் உள்ளே வந்து வேகாமல் இருக்குங்க. கோதுமை மாவெல்லாம் சேர்த்ததுனால நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், லைட்டாக கலர் மாறி இருக்கு இல்லைங்களா. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் ஒரே கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் போண்டா போட்டு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, உள்ளே சுத்தமாக வேகாது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா போண்டாவும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ஹெல்த்தியாக நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா கோதுமை மாவு தான் எடுப்போம் இல்லைங்களா. கோதுமை மாவு மட்டும் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நீங்கள் போண்டா சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜவு மிட்டாய் மாதிரி இருக்குங்க. குட்டி பசங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. நீங்கள் அதில் வந்து கொஞ்சமாக இட்லி தோசை மாவு தயிர் சேர்த்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி போண்டா பஜ்ஜியெல்லாம் ரெடி பண்ணோம் அப்படின்னா பாலே இருந்தால் கூட நான் பால் காஃபி பால் டீ எல்லாம் போட மாட்டேன். வர காஃபி வச்சு தாங்க குடிப்பேன். அதோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி யாராச்சும் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.